சென்னை விமான நிலையத்தில் 15 கோடி ரூபாய் மதிப்புள்ள 20 கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் சிங்கப்பூரில் இருந்து 3 விமானங்களில் தங்கத்தை கடத்தி வந்த 8 பெண்கள் உட்பட 25 பேரை கைது செய்துள்ளனர். சிங்கப்பூரில் இருந்து சென்னைக்கு வரும் விமானங்களில் அதிக அளவு தங்கம் கடத்தப்படுவதாக சென்னையில் உள்ள மத்திய வருவாய் புலனாய்வு துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகளுடன் மத்திய வருவாய்த்துறை அதிகாரிகள் இணைந்து சென்னை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் சிங்கப்பூரிலிருந்து இரவு 11 மணிக்கு வந்த ஸ்கூட் ஏர்லைன் விமானம், நள்ளிரவு 12 மணிக்கு வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம், நேற்று அதிகாலை வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் ஆகிய 3 விமானங்களில் வந்த பயணிகள் மற்றும் அவர்களது உடைமைகளை அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். அப்போது 8 பெண்கள் உள்ளிட்ட 25 பயணிகள் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் அவர்களையும் அவர்களது உடைமைகளையும் தீவிர சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள் 15 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க கட்டிகள், தங்க பசைகள், தங்க செயின்களை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து 20 கிலோ தங்கத்தை கைப்பற்றி 25 பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் சென்னையில் உள்ள தங்க கடத்தல்காரர்கள் தங்களை சிங்கப்பூருக்கு அனுப்பி வைத்ததாகவும், ஒரே விமானத்தில் வந்தால் சிக்கிக்கொள்வோம் என்பதால் 3 வெவ்வேறு விமானங்களில் வந்ததாக கூறியுள்ளனர். இதையடுத்து தங்கம் கடத்தல்காரர்கள் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.